அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வருடங்கள் அறுபதுல முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிறது ஏப்ரல் பதினான்காம் தேதி. இந்த வருடம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு வருடம் அப்படின்னு கூட சொல்லலாம். பிறக்க போகிற குரோதி தமிழ் புத்தாண்டுல துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, அவர்கள் எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்துலலாம் அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறும், இந்த வருடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, மொத்தத்துல இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது துலாம் ராசியினருக்கு எவ்வாறு அமையப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, நீங்க தெய்வத்திற்கும் மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டு அனைத்து வேலைகள்லையுமே செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது முயற்சிகள் அனைத்துமே கைகூடக்கூடிய வகையில அமையப்பெறுகிறதுங்க. இந்த வருடத்துல வரவுக்கு ஏற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்பட செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உங்களுக்கு உண்டாக பெறும். அதே மாதிரி மனோதைரியம் அதிகரித்து காணப்படுங்க. செய்யாத தவறுக்கு மற்றவர்களால குற்றம் சாட்டப்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சில நேரங்கள்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு நீங்க பெறும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். திடீர் கோபம் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்களை தைரியமாக செய்து முடிச்சிடுவீங்க. உங்களுடைய எண்ணங்களை தைரியமா வெளிப்படுத்துவீங்க. அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை உயர்த்தியும் கொள்வீங்க. தன்னம்பிக்கையுடன் காரியமாற்றுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அனைவரிடமும் பக்குவமாக பேசி பழகி உங்களுடைய காரியங்களை நீங்க சாதித்து கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா புதிய பதவிகள் ம உங்களை வந்து தேடி வரும். அதாவது புதிய பதவி வரலாம், நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, அப்படி இல்லைன்னா உங்களுடைய விருப்பமான இடமாற்றம் போன்றவை உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களுடைய நிர்வாக ஆற்றல் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாகவே உங்களுக்கு கூடுதல் சலுகைகளும் கிடைக்கப்பெறுங்க. சமூகத்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பு தானாகவே கிடைக்கப்பெறும். சுறுசுறுப்புடன் இந்த காலகட்டத்தில் நீங்க இயங்குவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் அலுவலக போக்கில் உங்களுக்கு மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பில்லை அப்படின்னாலும் கூட பெரும் சங்கடங்கள் எதுவும் ஏற்படவும் வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற அளவுல ஆறுதல் அடையலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பணிகள்ல நீங்க மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருவது அவசியம். பணியில இருப்பவர்களுக்கு பெரும் சிக்கல்கள் இருக்காது. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு பெரும் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் புழங்கும் இடங்கள்ல உங்களுக்கு நம்பிக்கை உள்ளவர்களையே அமர்த்துவது மிக முக்கியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். உங்களை நேரடி கவனம் அடிக்கடி இருந்து வருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. போட்டி நிறுவனங்களின் எதிர்ப்புகள் பலமாகவே இருக்குமாயினும் உங்களுடைய சமயோஜித புத்தியினால அனைத்தையும் நீங்க எளிதாக சமாளித்தும் விடுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு போன்ற துறைகள்ல உங்களுக்கு ஆர்வம் இருக்குமாயினும் படிப்புல அதிக அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி அரசின் கல்வி சலுகைகள் கிடைக்கிறதுல கூட சிரமங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. சிலர் மேற்படிப்பை தொடர முடியாம வாய்ப்புகளை தேடவும் முயற்சி பண்ணலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொடர்ச்சியான முயற்சிகளால மட்டுமே புதிய வாய்ப்புகளை உங்களால பெற முடியும் அப்படிங்கிற நிலை உருவாகும். மற்றவர்களை நம்பாம நீங்களே நேரடியாக பார்க்க வேண்டியவர்களை பார்த்து பேசுவது தான் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த தவறினாலும் வாய்ப்புகள் கை நழுவி போய்விடக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. அதே போல அரசியல் துறையினருக்கு உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளை திறம்பட நிறைவேற்றி தலைமையின் பாராட்டுக்களை பெறுவது இப்போதைய நிலையில மிக கடினமாக இருக்கக்கூடும். பொறுமையாக இருந்து உங்களுடைய பணிகளை பழுதில்லாமல் செய்து தலைமையின் நன்மதிப்பையும் பெறுவீங்க. மிக பெரும் பொறுப்பான பதவிகளை பெற்று மகிழவும் வாய்ப்பிருக்குங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பல காரணங்களால தள்ளி போய் வந்த சிலரது திருமணம் நிறைவேற அதிக அளவுல வாய்ப்புகள் இருக்கு. மறைமுக சேமிப்புகள்ல ஓரளவு பணம் சேர ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்து மூலமா சிலருக்கு தனவரவு ஏற்படக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல் நலத்துல மிக அதிகமாக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமா குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு மற்றும் செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல அதீத கவனத்தை செலுத்துவது அவசியங்க. அதே மாதிரி உங்களது காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியா விலக ஆரம்பிச்சிடும். பணவரத்து உங்களுக்கு திருப்தி தர வகையில அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனக்குழப்பங்கள் படிப்படியா நீங்க பெறும். மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே அப்படிங்கிற கவலையும் குறைய ஆரம்பிச்சிடும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களை சாதிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சாமர்த்தியமாக பேசி காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூரத்துல இருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நன்மையாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கூர்மையான மதி நுட்பத்தால் எந்த பிரச்சனையையும் எளிதாக தீர்த்து விடுவீங்க. அதே போல பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த தகராறுகளும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முடிவுக்கு வருங்க. தொழில் வியாபாரம் திருப்திகரமாகவே நடக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்படுவாங்க. இந்த காலம் அப்படின்னு வரும்போது கடிதம் மூலமாக வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாகவே இருக்கும். வர வேண்டிய பணம் க சரியான விகிதத்தில் வந்து சேரும். கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாகத்தான் குறைய ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய கடும் முயற்சிகள் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. எதிலையுமே வேகமாக செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். அதே போல தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் சற்று அதிகரிக்கத்தாங்க செய்யும். உங்க தொழில் வியாபாரத்துல செலவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய கீழே வேலை செய்பவர்களின் செயல்களால உங்களுக்கு கோபங்கள் உண்டாகலாம். நிதானமாக அவர்களிடம் பேசுவது நன்மையை தருங்க. பழைய பாக்கிகளை வசூலிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் வீண் பேச்சுக்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக பேசுவதன் மூலமா உங்களுக்கிடையே நெருக்கமும் அதிகரித்து காணப்படும். அதே போல விருந்தினர் வருகை, குடும்பத்தினரின் ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால செலவுகள் சற்று கூடுதலாகுங்க. சில்லறை சண்டைகள் அக்கம் பக்கத்தினருடன் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு வழியே சென்று உதவுவதன் மூலமா வீண்பழி ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு எந்த வேலை செய்தாலும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாகிறது. பாடம் தொடர்பான சந்தேகங்களை உடனுக்குடன் கேட்டு படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. அரசியல் துறையினருக்கு நல்ல பெயர் வாங்குவீங்க. மூலதனத்திற்கு தேவையான பணமும் உங்களுக்கு வந்து சேரும். எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் செயல்பட பாருங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு அனைத்து விதமான நிலைகள்லையும் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு நன்மைகளை பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுவதில் வல்லவர்களாகவே செயல்படுவீங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரலாம். அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் உருவாகலாம். வரவேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் சிறிது கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி தந்தை மூலம் பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் உருவாகும் அப்படிங்கிறதுனால தந்தையுடனான சுமூகமான உறவை காப்பது அவசியமாகிறது. எந்த ஒரு காரியத்திலையுமே தெளிவான முடிவினை எடுக்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. அதனால மனம் தெளிவாக இருக்கும் பொழுது தெளிவான முடிவுகளை, முக்கிய முடிவுகளை எடுக்க பாருங்க.
அதே மாதிரி ம மனம் வந்து குழப்பத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் எந்தவித முடிவினையும் எடுக்க வேண்டாம், அது பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். அதே போல் அவசர முடிவுகளை எடுக்கிறதையும் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. மனதில் இருந்த வீண் கவலைகள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் படிப்படியாக விலகும். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்கள் மூலமாக சிறு சிக்கல்கள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவியும் பார்த்தீங்கன்னா சிறிது கால தாமதத்திற்கு பிறகு கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்யும்படி இருக்கலாம். இருப்பினும் தற்காலிக பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவதால் கூடுதல் கூடுதலாக நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையில இருந்த மனக்குழப்பங்களும் படிப்படியாக தீர ஆரம்பிச்சிடும். எதுலேயுமே தெளிவான சிந்தனை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகள் பற்றிய கவலை அடிக்கடி உண்டாகத்தாங்க செய்யும். அவர்களின் நலனுக்காகவும் நீங்கள் பாடுபடுவீங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற மலர்களை சாற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது கடன் பிரச்சனையை தீர்க்கும், செல்வம் சேரும். திங்கட்கிழமைகளில் சோமவார விரதம் அனுஷ்டிப்பது கஷ்டங்களை போக்கும்.